வீடியோ கால் வரும், அதை அட்டன் பண்ணுங்க.
ஐயோ, ஃபோன் கட் ஆயிடுச்சு, என்ன பண்றதுன்னு தெரியலையே.
அனுஸ்ரீ, இங்க பாருங்க. லாஸ்ட் 6 மந்த்தா அடல்ட் மூவி பார்த்த லிஸ்ட்ல நீங்களும் இருக்கீங்க. அண்ட் நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணிருக்கீங்க.
சார் சாரி சார், தெரியாம பண்ணிட்டேன். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க sir.
Wait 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 Anushree, முழுசா கேளுங்க. அடல்ட் மூவி பார்த்தவங்க லிஸ்ட்ல நீங்களும் இருக்கீங்க. லேடிஸ் யார் மேலேயும் இது வரைக்கும் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணல. ஸோ இப்போ நான் கேட்குற கேள்விக்கு ஒழுங்கா பதில் சொல்லுங்க. இல்லை நாங்கள் உங்களை அரெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும். Please cooperate.
Sir, நீங்க என்ன சொன்னாலும் கேக்குறேன் சார். சார், நான் ஏதோ தெரியாம பண்ணிட்டேன் சார். இந்த ஒரு தடவை மட்டும் மன்னிச்சிடுங்க சார். என் ஃபேமிலிக்கு தெரிஞ்ச அசிங்கம் ஆயிடும் சார். என்னோட ஃபியூச்சரே ஸ்பாயில் ஆயிடும் sir. Please sir.
Okay Anushree, எப்பயிலிருந்து நீங்கள் அடல்ட் மூவி பார்க்க ஆரம்பிச்சீங்க?
அது அது
இங்க பாருங்க அனுஸ்ரீ, நீங்கள் சொல்கிறத வச்சு தான் நாங்கள் இந்த கேஸை டீல் பண்ண முடியும். ஸோ நீங்கள் உண்மையை மறைக்காம சொல்லுங்க. அதை வச்சு தான் உங்களை இந்த கேஸ்ல இருந்து நாங்கள் வெளியெடுக்க முயற்சி பண்ணுவோம். ஸோ ப்ளீஸ் சொல்லுங்க.
சார், அது காலேஜ் டைம்ல அப்ப பாப்பேன் சார். இப்போ நான் தனியா இருக்கிறதுனால பாக்குறேன் சார். தப்பு தான் சார், இனிமே பார்க்க மாட்டேன் சார். தயவு செஞ்சு காப்பாத்துங்க சார்.
இங்க பாருங்க அனுஸ்ரீ, இந்த கேஸ்ல போலீஸ் டிபார்ட்மெண்ட் மட்டும் இல்லை, கோர்ட் வரைக்கும் ஆல் ஃபைல்ஸ் ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க. இங்க எவ்வளவு பெரிய இஷ்யூ போயிட்டு இருக்கு தெரியுமா? நீ பாட்டுக்கு கூலா பதில் சொல்லிட்டு இருக்க.
ஐயோ, அப்படியெல்லாம் இல்ல சார். எனக்கு என்ன பண்றதுனே தெரியல சார். என் லைஃபே போயிடும் சார். ப்ளீஸ் சார், என்ன விட்டுருங்க சார்.
சும்மா 2 டிகிரியை முடிக்கிறது, நமக்கு தான் எல்லாம் தெரியும்னு இங்கிலீஷ்ல தஸ்ஸு புஸ்ஸுன்னு சீனை போடுறது, வெளியே டீசெண்டா இருக்கிற மாதிரி இருந்துட்டு எல்லா தப்பையும் பண்றது.
ஐயோ, அப்படியெல்லாம் இல்ல சார். ஏதோ சேரக்கூடாதவங்களோட சேர்ந்து இப்படி எல்லாம் பண்ணிட்டேன் சார். சார், நான் நல்ல பொண்ணு சார். ப்ளீஸ் சார், என்ன மன்னிச்சு விட்டுருங்க சார்.
Will you stop it? உன்ன மாதிரி நிறைய கேஸை நான் பார்த்துருக்கேன். This case is very difficult. So என்னால் முடிஞ்சதை நான் பண்றேன். நான் சொல்றதை மட்டும் செய், அது போதும்.
நீங்க சொல்றது நான் செய்யறேன் சார்.
இப்போ நான் ஜட்ஜுக்கு வீடியோ காலை கனெக்ட் பண்றேன். இப்போ நீ என்கிட்ட சொன்னதை நீ அப்படியே அவர்கிட்ட சொல்லி புரிய வச்சுட்டா அவர் இந்த கேஸை க்ளோஸ் பண்ணிடுவாரு.
சரிங்க சார்.
ஓகே
சரிங்க sir, okay.
Sir?
Hello Anushree, உங்க கேஸை பத்தி சந்தீப் நிறைய சொல்லியிருக்காரு. It is very dangerous. இப்போ ஸ்கூல் பசங்க, காலேஜ் பசங்க எல்லாத்துக்குமே இந்த அடல்ட் மூவி பத்தி நிறைய தெரிஞ்சிருக்கு. ஷேர் பண்ணிட்டு வராங்க. அந்த வெப்சைட்டை கவர்மெண்ட் மூலமா நாங்க லாக் பண்ண பாத்துக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் அது ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. அந்த லிஸ்ட்ல நீங்க தான் டாப்ல இருக்கீங்க.
ஐயோ, நாம தான் டாப்ல இருக்கோமா?
ஸோ இந்த கேஸ்ல இருந்து உங்களை கிளியர் பண்ணணும்னா ஒரு சில ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. அதை நீங்க பண்ணிட்டீங்கன்னா you are safe. அவ்வளோதான் சொல்ல முடியும். ஹலோ அனுஸ்ரீ, நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதா? ரெஸ்பாண்ட் பண்ணுங்க. இது கோர்ட்டை அவமதிக்கிற மாதிரி.
சார், நான் கொஞ்சம் பயந்துட்டேன் சார். என்னை இதுல இருந்து காப்பாத்துங்க சார். நான் எந்த தப்புமே பண்ணல சார். ஏதோ தெரியாம பண்ணிட்டேன் சார். இனிமே சத்தியமா இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேன் சார். என்ன மன்னிச்சு விட்டுருங்க சார்.
இனிமே நீங்க பண்ண மாட்டீங்க. ஆனா செஞ்ச தப்புக்கு பனிஷ்மெண்ட் வாங்கி தானே ஆகணும்.
மன்னிச்சிடுங்க.
உங்களுக்கே தெரியாம எவ்வளவு பேர் இந்த வீடியோவால கெட்டு போயிருக்காங்க தெரியுமா? இனிமேலாவது கரெக்டா இருக்க பாருங்க.
ஐயோ, ஓகே சார். இனிமே நான் கரெக்டா இருக்கேன் சார்.
சந்தீப், இந்த பொண்ணை பார்க்கும்போது ஏதோ டிப்ரெஷன்னால ஹார்மோன் சேஞ்சஸ் ஆகி இந்த மாதிரி அடல்ட் மூவிலாம் பார்த்த மாதிரி தெரியுது. பட் அதுக்கு ரொம்ப அடிக்ட் ஆன மாதிரி தெரியல. ஸோ எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண வேண்டாம்.
Okay sir. Anushree, போதுமா? இப்போ உங்களுக்கு ஓகேவா?
போதும் sir. Thank you so much sir.
Okay, நாளைக்கு கோர்ட்ல இருந்து உங்களுக்கு மெயில் வரும். அதை ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணிடுங்க, போதும்.
ஓகே சார், நான் பண்ணிடுறேன் sir. Thank you so much sir.
ஓகேம்மா, உங்க கேஸை நாங்கள் க்ளோஸ் பண்ணிடுறோம். பட் கோர்ட்டு ஃபீஸ் 1,18,000 ஆகும். இப்போ உனக்கு ஒரு அக்கௌண்ட் நம்பர் வரும். அதில் நீ சென்ட் பண்ணிட்டேன்னா நான் சைன் பண்ணிடுறேன். ஓகே
1 லேக்கா? ஐயோ, அவ்வளோ பணம் என்கிட்ட இல்லையே
அனுஸ்ரீ, உங்க கேஸ் எங்க ஸ்டேஷனுக்கு தான் வந்திருக்கு. உங்க கேஸை நாங்கள் க்ளோஸ் பண்ணணும்னா உடனே 75K station அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க. மணி கிரெடிட் ஆன உடனே உங்க கேஸை நாங்கள் க்ளோஸ் பண்ணுவோம்.
சார். அவ்வளோ பணமா? அவ்வளோ பணத்துக்கு நான் எங்க சார் போவேன்?
Sandeep, what is this? Court வரைக்கும் கேஸ் வந்துருச்சு. இந்த பொண்ணு ஃபைன் கட்ட மாட்டேன்னு சொல்லுது. என்னங்க இதெல்லாம்?
சார் கொஞ்சம் இருங்க சார், நான் பேசுகிறேன்
இந்த பொண்ணுக்கா பாவம் பாக்குறீங்க?
sir. 1 minute sir. Anushree, don't you have a sense? Court வரைக்கும் கேஸ் வந்துருச்சு. உனக்காக நாங்கள் இல்லீகலாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். நீ என்ன ஃபைன் கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்க? ஒழுங்கா அக்கௌண்ட் நம்பருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடு, இல்லைனா ஜெயிலுக்கு போக வேண்டியிருக்கும்.
ப்ளீஸ் சார், அப்படியெல்லாம் பண்ணிடாதீங்க சார். என் லைஃபே போயிடும் சார். Please sir.
எனக்கு உன்னோட சுச்சுவேஷன் புரியுது. ஒழுங்கா நாங்கள் சொல்கிற அக்கௌண்ட்டுக்கு பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடு. இந்த கேஸில் நீ மட்டும் இல்லை, உன்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இன்னும் 50 மினிட்ஸில் நாங்கள் வேற கேஸை ஃபைல் பண்ணணும். நீ லேட் பண்ணனா அப்புறம் எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது.
சார் சார், ஒரு நிமிஷம் சார். நான் ஏதாவது ட்ரை பண்றேன் சார்.
ஐயோ, இந்த பணத்தை வச்சுதான் நகையெல்லாம் மீட்கலாம், தங்கச்சி படிப்புக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு நினைச்சனே, சேர்த்து வச்ச காசு இப்படி போகுதே, இப்ப என்ன பண்றது? சார் ப்ளீஸ் சார், என்கிட்ட வேற பணம் இல்ல சார். எப்படியாவது இதுல இருந்து என்ன காப்பாத்தி விட்டுருங்க sir, please sir.
Okay Anushree, இந்த கேஸை கிளியர் பண்ண லெட்டர் உங்களுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஓகேங்களா?
ஓகே சார், ரொம்ப ரொம்ப thanks sir. நான் வைக்கிறேன் சார்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஏன் அவசரப்படுறீங்க? Wait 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 wait. இந்த கேஸ்ல இருந்து மட்டும் வெளியே வந்துட்டா போதுமா? மறுபடியும் நீ இந்த கேஸ்க்குள்ள வராம இருக்கணும்ல.
என்ன சார் சொல்றீங்க? அதான் நீங்க லெட்டர் வரும்னு சொன்னீங்களே.
அனு, இந்த கேஸ்க்கான ஃபார்மாலிட்டி லெட்டரை இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சு சர்வேல எடுத்தாங்கன்னா அப்பவும் உங்க நேம் வரக்கூடாதுல்ல?
ஆமா சார்.
அதுக்கு ஒரு ஃபார்ம் இருக்கு, அதை நீங்க ஃபில் பண்ணி ஃபைல் பண்ணணும். அதை பண்ணிட்டீங்கன்னா அடல்ட் மூவி பார்க்குறவங்க லிஸ்ட்ல இருந்து பர்மனண்டா உங்க பேரு ரிமூவ் ஆயிடும். ஓகேங்களா?
சரி சார், ஓகே. நான் அந்த ஃபார்மை ஃபில் பண்ணிடுறேன்.
அதுக்கு முன்னாடி உங்க பாடி வெரிஃபிகேஷன் பண்ணணும்.
பாடி வெரிஃபிகேஷனா அப்படின்னா என்ன சார்?
உங்க உடம்புல எங்க மச்சம் தழும்பு இருக்குன்னு நாங்க ரிப்போர்ட் எழுதணும்.
சரிங்க சார், நான் சொல்றேன் சார். சார், எனக்கு இங்க ஒரு மச்சம் இருக்கு அண்ட் இங்க ஒரு தழும்பு இருக்கு. இதோ இங்க கூட ஒரு மச்சம் இருக்கு சார். அப்புறம் கால்ல.
ஹே அனு, அப்படி இல்லை, உங்க ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ணீங்கன்னா நாங்க பார்த்து கன்ஃபார்ம் பண்றோம்.
சார் ஏன் சார் ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ண சொல்றீங்க?
ஆமா அனு.
சார் அதெல்லாம் வேணாம் சார். ப்ளீஸ் சார், என்ன விட்டுருங்க சார். நான் எந்த தப்பும் பண்ணல சார்.
என்ன சந்தீப் இது? இது உங்களோட வெரிஃபிகேஷன், நீங்க தான் முடிச்சு கொடுக்கணும். என்ன பண்ண போறீங்க? நாளைக்கு இதே பேர்ல ஒரு பொண்ணு வந்துச்சுன்னா இந்த கேஸ் எல்லாம் அந்த பொண்ணு மேல விழும். அப்புறம் இல்லீகலா தப்பு பண்ண எல்லாமே பெரிய இஷ்யூ ஆயிடும். சீக்கிரம் என்னன்னு பாருங்க, இல்லைன்னா நம்ம தான் மாட்டிக்குவோம்.
Okay sir. Hey Anu, sir சொல்றது உனக்கு புரியலையா? உனக்கு ஹெல்ப் பண்ண போய் கடைசியில் நாங்க தெருவில் நிற்கணுமா? சொல்றத மட்டும் செய், இல்லைன்னா என்ன நடக்குன்னு உனக்கே தெரியும்.
சார் எப்படி சார் என்னால அது பண்ண முடியும்?
எப்படின்னா உன் முன்னாடி வேணா நான் ஒத்து காட்டவா?
ஐயோ ஐயோ ஐயோ.
ஐயோ.
அனு, நீங்க இப்படியே அழுதுட்டு இருந்தீங்கன்னா இந்த கேஸை அப்படியே விட்டுட்டு நாங்க அடுத்த கேஸை பார்க்க போயிடுவோம். நீங்க ஃபைன் கட்டியும் வேஸ்ட். உங்க கேஸ் அப்படியே தான் இருக்கும். அதுக்கப்புறம் உங்க விருப்பம். எங்களால ஒன்றும் பண்ண முடியாது.
சரி சார், நான் பண்றேன். இதுல இருந்து என்ன வெளியே விட்டுருங்க சார், ப்ளீஸ் சார்.
ஓகே அனு, உங்க கேஸை க்ளோஸ் பண்ணிடுவோம். கோஆப்ரேட் பண்ணதுக்கு ரொம்ப thanks.
Sir, கொஞ்சம் அந்த ஃபார்மை கொடுத்தீங்கன்னா நான் ஃபில் பண்ணி கொடுத்துருவேன் சார்.
அனுஸ்ரீ, உங்களுக்கு மெயில் சென்ட் பண்றோம். Don't worry. Okay.
ஐயோ, கட் பண்ணிட்டாங்களே. ஐயோ, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேனே, என்ன பண்றதுனே தெரியலையே. காய்க்கு ஃபோன் பண்ணி நடந்ததெல்லாம் முதல்ல சொல்லிடலாம்.
ஹலோ, சொல்றி.
காயு காயு,
ஏய், என்னடி ஆச்சு? ஏய், ஏன் அழற? சொல்லுடி,
நான் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன்டி.
என்னாச்சு? ஏன் இப்படி அழற?
என் ட்ரெஸ் எல்லாம் ரிமூவ் பண்ண சொல்லிட்டாங்கடி.
என்னது?
எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலடி. என் மானமே போச்சுடி, என் மானமே போச்சு.
சரி சரி, அழாத. அவங்க கொடுத்த அக்கவுண்ட் நம்பர்ல நோட் பண்ணி வச்சிருக்கல?
இல்லடி, நான் டெலீட் பண்ணிட்டேன்டி.
ஐயோ
ஆனா ஸ்கிரீன்ஷாட் மட்டும் எடுத்து வச்சிருக்கேன்டி.
அப்பா, இப்பதான் உருப்படியா ஒரு வேலை பண்ணிருக்க. இத பத்தி நம்ம உடனே சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். நீ சீக்கிரமா நான் சொல்ற இடத்துக்கு வந்துரு. லேட் பண்ணாத, சீக்கிரம் வந்துரு.
சரி, நான் இதோ வந்துடுறேன், இரு.
ம்.